நான் அம்பாசங்கர் கமிஷனில் இருந்தவன். ஜி விஸ்வநாதன் வேந்தர், விஐடி வேந்தர், சவுந்தரா கைலாசம், we Saminathan அமைச்சர், குமரி ஆனந்தன், நெடுமாறன் இவர்களோடு அந்த அம்பாசங்கர் கமிஷனிலே நான் பணியாற்றியவன். அம்பாசங்கர் கமிஷனில் சேர்மன் ஒரு மாதிரியாக நடந்து கொண்ட காரணத்தினால் எல்லோருக்கும் சமநீதி கிடைக்காது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது, அப்படி ஒரு சூழ்நிலை உருவானால் எந்த காரணத்திற்காக எம்ஜிஆர் இந்த அம்பாசங்கர் கமிஷனை அமைத்தாரோ அதற்கு எதிராக இருந்தால் இங்கேயே தீக்குளிப்பேன் என்று சொன்னவன் நான். எல்லோரும் சமநிலை பெற வேண்டும், அதுக்கு தான் பாடுபடுறோம். உயர்ந்த நிலையில் யார் எப்படி இருந்தாலும் உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். அது இருக்கா? அதான் கேள்வி. தமிழ்தான் உலகத்துக்கே நீதி வழங்கியது. தமிழனுடைய செங்கோல் தான் டெல்லியில வச்சிருக்காங்க. தமிழனுடைய ஆதிக்கம் உலகம் முழுவதும் இருக்கிறது. 174 நாடுகளுக்கு மேலாக தமிழன் ஆட்சி செய்கிறான், ஆட்சியில் அங்கம் வகிக்கிறான். அந்த நிலையில் தமிழ்நாடு ஏன் இந்த நிலையில் பின்தங்கி இருக்கிறது என்று காரணம் சொன்னால், ஆட்சிக்கு வந்தவர்களுடைய கதி. 1% இல்லாதவர்கள் ஒரே அடியாக 1967 69 இன்று வரை ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் அது சரியா, முறையா, நெறியா? அதான் இங்கு சென்னையா கேட்கிறார், அதுதான் ஐயா பச்சைமுத்தையா அவர்கள் கேட்கிறார்கள், அதைத்தான் இங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் கேட்கிறார்கள், இன்ன பிறர் கேட்கிறார்கள். நாங்கள் யாரையும் வாயடிக்க விரும்பவில்லை, யாருடைய மரியாதையும் குறைக்க விரும்பவில்லை, எவருடைய செல்வாக்கையும் இழக்க விரும்பவில்லை. அவரவர்கள் செல்வாக்கு அவர்களுக்கு இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. 31% 50% 69% இந்த இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலும் நல்ல நிலையிலே வறுமை கோட்டு கீழ் ஒருவரும் இருக்கக்கூடாது என்பதுதான் இங்கே இருப்பவர்களுடைய அனைவருடைய எண்ணம்.
நீ எந்த ஜாதினா இரு, எந்த கட்சினா இரு, எந்த மதம்னா இரு, எப்படிப்பட்ட நபரா இரு, இந்துவா முஸ்லீமா கிறிஸ்துவா அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவரவர்கள் உரிமை, அவரவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை, அவரவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய வருவாய், அது எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அதற்கு வழி இருக்கிறதா இல்லையா? அதற்கு தலைமை தாங்கி நடத்தக்கூடிய வகையில் பல்லாண்டு காலமாக சின்னையா அவர்களும் பெரியா அவர்களும் இதை நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அடிப்படையில் இன்று இருக்கின்ற இதற்கு விமோசனம் உண்டா இல்லையா? எப்ப விமோசனம் கிடைக்கும்? ஒரு மாநில அரசு எந்த இடத்திலும் எந்த வகையிலும் இது போன்ற பிரச்சனையை தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டுமா வேண்டாமா? அப்படி என்றால் அதற்கு என்ன தண்டனை கொடுப்பது? அந்த தண்டனை நிர்ணயிக்கக்கூடிய இயக்கமாக இங்கே இருக்கின்ற இந்த இயக்கம் சின்னதுதான். இது ஒரு பெரிய வைக்கோல் போர் இருக்கிறதுக்கு ஒரு குச்சி போதும். எந்த ஒரு ஒரு இருட்டு வந்து ஒரு விளக்கேற்றத்துக்கு ஒரு குச்சி போதும். ஆக்கவும் அழிக்கவும் சின்னதுக்கு அவங்க உரிமை உண்டு தவிர, தைரியம் உண்டே தவிர மற்றவங்களுக்கு இருக்காது. ஆகவே அந்த அடிப்படையில் இங்கே சின்னையா அவர்களும் இருக்கக்கூடிய ஐயா பச்சைமுத்து அவர்களும் இன்ன பிறரும் சேர்ந்து ஒரு முடிவு கட்டிவிட்டார்கள். இந்த நாட்டிலே நீதி நிலைக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அவர்கள் வழி வழியாக பல்வேறு கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், சுழற்சி முறையில் கொண்டு வர வேண்டுமோ அதையாவது அவர்கள் சிந்திக்க வேண்டும். தலைவர் அவர்களும் இதை பரிசீலனை செய்ய வேண்டும். அமைச்சர் பதவியோ அல்லது மற்ற இதுகளோ சுழன்று உள்ளாட்சித்துறையில் முன்பு மாநகராட்சி இருந்தது போல ஜாதி வாரி வகையிலே சுழற்சி முறையில் வர வேண்டும் என்றால் கொண்டு வரலாமா, அதற்கு வழி இருக்கிறதா என்பதை சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் எல்லாரும் கைவிட்டான். வல்லான் வகுத்ததே வாய்க்கால், அதான் இன்னைக்கு நிலைமை. நீதி நியாயம் தர்மம் அவுட் இல்லை. வல்லான் வகுத்ததே வாய்க்கால். இது நிலைக்கலாமா நீடிக்கலாமா? தமிழ்நாட்டில் உலகத்திற்கே போதனை செய்தது தமிழ்நாடு.
உலக நீதி எடுத்து சொன்னது தமிழ்நாடு. ஆக உலகத்திற்கே நீதி வழங்கிய தமிழகம் இன்றைய தினம் இந்த நிலையில் அடிபட்டு போயிருப்பது நியாயம்தானா? இதற்கு விடை காண வேண்டும். அதற்குத்தான் இந்த கலந்தாய்வு கூட்டம். தலைவர்கள் எல்லாம் கூடி எந்த மாதிரியான முயற்சி எடுத்து பரிசீலித்து எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டம் வகுக்கிறார்களோ அந்த அடிப்படையில் புதிய நீதி கட்சி தன்னை இணைத்துக் கொள்ளும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு சம்பந்தமாக நேற்று ஒரு மன்னாரில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தோம். இதுதான் இப்படி தான் நடத்தணும்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்கோம். அதுக்கு விதை வந்து எங்கள் ஐயா மருத்துவ ஐயா தான். எங்கள் கோயம்புத்தூரில் நாங்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி அனைத்து மாவட்டத்திலையும் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம். இது தொடர்ந்து இங்கே இருக்க மேடையில் உள்ள தலைவர்கள் அத்தனை பேரும் அவங்கவுங்க பகுதியில் தொடர்ந்து பெரிய லெவலில் இந்த போராட்டத்தை எடுத்து கொண்டு போனால் தான் இந்த திராவிட அரசுகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். 2026 சரியான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலமாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளே போனால் தான் கொஞ்சம் அவங்கவுங்க சமுதாயத்துக்கு கரெக்டாக உள்ளே போய் பேச முடியும். இவங்க பொதுவாகவே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுன்னு சொல்லி தான் இதுவரையும் அவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காத காரணத்தினால தான் இவ்வளோ குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஜாதியிலும் அதிகமாக இருக்கான். இப்போ எல்லாரும் கேட்டோம்னா நம்ம எல்லாருமே 2 கோடி பேர் இருக்கோங்கிறான். மொத்தம் 240 கோடி பேருக்கு இருக்கிற ஜாதியில் இதை ஒழுங்காக கரெக்டாக ஜாதி வாரி கணக்கெடு இருக்கும்போது பொருளாதார அடிப்படையில் உள்ள ஜாதி வாரி கணக்கு ஒரு சமூகத்தில் பணக்காரனும் இருப்பாங்க, ஏழையும் இருப்பாங்க. இது ரெண்டையும் சேர்த்து தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். எடுத்தால் தான் இது கீழே உள்ள மக்களுக்கு மேலே வர்றதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒரு தகுந்த ஏரியா இருக்கும். அதனால் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டத்தை தொடர்ந்து நடத்தணும்னு சொல்லி இந்த கூட்டத்தை வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது கண்டிப்பாக தேவை என்பதை உணர்ந்து உங்களால் அனைத்து சாதிகளும் இப்பொழுது பயனளிக்கப் போகிறது என்பதை கேட்கும் பொழுது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் தான் போராடுகிறீர்கள், போராடி 10.5% என்று பெற்றீர்கள். அண்ணன் திருமாறன் சொன்னது போல மற்றவர்களுக்கு இன்னும் அவங்களுக்கு கிடைக்குதுன்னு ஆக்சுவலா பார்க்கும் பொழுது அதை விட கூட நீங்கள் இருக்கலாம், நாங்கள் 8-10% கூட இருக்கலாம். எங்களை கேட்பதற்கு ஆள் இல்லை. ஏனென்றால் எங்களிடம் இருந்து எங்களை பயன்படுத்தி நடத்துகிறவர்கள் ஒரு சீட்டுக்கும் 2 சீட்டுக்குமாக இங்கும் அங்கும் ஓடி அலைவதால் உண்மையான உரிமையை கேட்பதற்கு எங்களில் யாரும் இல்லை.
நாங்கள் சார்ந்திருக்கின்ற நாடார் மகாஜன சங்கம் நேரடியான எந்த அரசியலிலும் ஈடுபடுவதும் இல்லை. நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த அழகான முயற்சிக்கு தமிழகம் முழுவதும் நாடார் மகாஜன சங்கம் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து தேவையான அனைத்து சக்திகளையும் திரட்டி தருவோம். ஏனென்றால் இதில் நாங்கள் அனைவரும் வணிகர்களாக இருப்பதால் இந்த போராடுகின்ற குணம் இல்லாமல் வணிகத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் சமுதாயம் நிரம்பி இருக்கின்ற கொங்கு மண்டலத்தில் எங்களை எந்த ஒரு மரியாதையும் இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் புறக்கணித்திருக்கின்றன. அரசு பதவிகளிலும் எங்களுக்குரிய விகிதாச்சாரப்படி நாங்கள் இடம்பெற முடியவில்லை. எங்களுள் இருக்கின்ற மெரிட்டான ஆளுகள் தான் ஒவ்வொரு பதவியிலும் போய் உட்காருகிறார்களே தவிர அந்த சதவீதத்துக்கு தகுந்த மாதிரி எந்த நிர்வாக பதவிக்கும் வர முடியவில்லை. நீங்கள் தான் இந்த தமிழ்நாட்டில் நல்ல இந்த சாதி என்று சொல்லி அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நல்ல பணியை எடுத்திருக்கிறீர்கள். அன்று ஐயா ராமதாஸ் அவர்கள் எடுத்தார், இன்று நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள். நீங்கள் இதை மாவட்டந்தோறும் கொண்டு சென்றாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்கள் நாடார் மகாஜன சங்கம் அனைத்து நாடார் அமைப்புகளையும் ஒன்று திரட்டி உங்கள் பின்னால் அணிவகுக்க செய்வோம். இதன் மூலம் கிடைக்கின்ற நன்மையை நாங்களும் அனுபவிப்போம் என்று நினைக்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஒரு நிதிஷ்குமாராக முடிகின்ற ஒரு காரியத்தை தமிழக முதல்வர் ஏன் அதை என்று இது மத்திய அரசு என்று தட்டி கழிக்கின்றார். இந்த திராவிட மாடல் என்று சொல்லுவதை விட தமிழ் மாடலாக நீங்கள் இந்த மாடலை என்று அறிமுகம் செய்து அனைவருக்கும் அனைத்தும் எல்லா வகையிலும் கிடைக்கக்கூடிய இந்த சமூக நீதி போராட்டத்தில் நாடார் மகாஜன சங்கம் என்றும் உங்களோடு பயணிக்கும் என்று கூறி வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.